தும்மல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நாள் பட நாள் பட என்ன ஆகும்னா நம்மளுக்கு மூக்குல சதை வளர்றது, எந்நேரமும் சைனஸ் பிரச்சனை இருக்கிறது, மூக்கு அரிக்கிறது, கண்ணுல இருந்து தண்ணி பொங்கி வர்றது, அப்புறம் நம்மளுக்கு எந்நேரமும் நம்மளுக்கு ஒரு 4-5 கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டே நம்ம சுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும். கர்ச்சீஃப் எல்லாம் நம்மளுக்கு நனைஞ்சு நனைஞ்சு ஈரமாயிரும் நம்மளுக்கு. இது ரிப்பீட்டடா நம்மளுக்கு இருந்துட்டே இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் நம்மளுடைய உடம்புக்குள்ள வந்து நம்மளுக்கு சரி வர நம்மளுக்கு போகாது. அதே மாதிரி பிரெயினுக்கும் ஆக்சிஜன் லெவல் சுத்தமா நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா அந்த கேப்ஸ் வழியா தான் நம்மளுக்கு ஏர் சர்க்குலேஷன்ஸ் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஸோ ஏர் சர்க்குலேஷன் வந்து நம்மளுக்கு சரியா இல்லை அப்படின்னா பிரெயினுக்கு நம்மளுக்கு ஆக்சிஜன் லெவல் நம்மளுக்கு சரியான அளவு தேவையான அளவு நம்மளுக்கு போகாது. ஸோ அதனால எந்த ஒரு ஒர்க்லயும் அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு இல்லாம வேலை பார்ப்பாங்க. அப்புறம் படிக்கிறதுல கவனம் செலுத்த மாட்டாங்க. எந்நேரமும் வந்து ஒரு மாதிரி டயர்டாவே டல்லாவே சோம்பலா இருக்க மாதிரியே இருப்பாங்க. ஒரு வேலையை கூட செய்யறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்காது. டஸ்ட்டுக்குள்ள போயிட்டாங்கனாலும் பயந்து பயந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. டெய்லியுமே ஒரு ஜன்னல் விண்டோ ஓபன் பண்ண போறாங்க அப்படின்னா அதுல லேசா தூசி இருந்தா போதும், டக்கு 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 டக்குன்னு தும்மல் போட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் மாற ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் கிச்சன்ல வந்து ஏதாவது தாளிக்கிற ஸ்மெல் பட்டுச்சு அப்படின்னாலும் தும்ம ஆரம்பிச்சிருவாங்க. பர்ஃபியூம் எடுத்தாலும் தும்ம ஆரம்பிச்சிருவாங்க. ஷெல்ஃப்ல போய் புக்ஸ் எடுத்து வைக்கிறது அப்படின்னாலும் ஒரு 5 தும்மல் 10 தும்மல் போட்டுட்டே இருப்பாங்க. தும்மி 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 தலையும் மூக்கும் நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். அந்த உள் பகுதியில எல்லாம் நம்மளுக்கு தொண்டை எல்லாமே நம்மளுக்கு வந்து இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிரும். சோ இது வந்து டெய்லி லைஃப வந்து நம்ம ஃபாலோ பண்றது கஷ்டமா தான் இருக்கும். மாத்திரையை போட்டாங்க, அலர்ஜி மாத்திரையை போட்டாங்கன்னா ஒரு நாள் 2 நாள் இல்லாட்டி 3 நாள் வரைக்கும் இல்லாம இருக்கும், திருப்பி பழையபடி வந்துரும். இதை வந்து நம்ம முழுமையா நம்ம சரி பண்ணணும், திருப்பி வராத அளவுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளமா சரி பண்ணணும் அப்படின்னா அலர்ஜியை சரி பண்ணா மட்டும்தான் இது கம்ப்ளீட்டா சரியாகும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளம் கியூர் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர்த்துக்கு சிம்டம்ஸே சரியா போயிடும். அப்படியும் ஒரு சில பேர்த்துக்கு செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஐஜிஎம் லெவல் இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அது எல்லாமே நார்மலுக்கு வந்துருச்சு அப்படின்னா தாராளமா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் திருப்பி ரிப்பீட்டடா வராம இருக்கும். சைனசைட்டிஸ்க்காக நல்ல மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ இது மாதிரி ரிப்பீட்டட் சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சிற்றரத்தை நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சு ஹாட் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமே மலைத்தேனும் கூட சேர்ந்து எடுத்துக்கோங்க. பழைய தேன் எடுத்துக்கூடாது, ஃப்ரெஷ்ஷா புதுசா இருக்க தேன் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சளி இன்ஃபெக்ஷன்ஸ், நம்மளுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு சூப்பரா சரி பண்ணி கொண்டு வரும். அதுக்கப்புறம் தாளிசபத்திரியை வந்து தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த வாட்டரை வந்து நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு இந்த சைனசைட்டிஸ் அலர்ஜி இன்ஃபெக்ஷன் எல்லாம் சரியாயிரும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.